ஒரு நாள் குழந்தை கிருஷ்ணர் தம்முடைய நண்பர்களுடனும் சகோதரர் பலராமருடனும் இணைந்து கோகுலத்தில் விளையாடி கொண்டிருந்தார். விளையாட்டின் போது கிருஷ்ணர் மண்ணை எடுத்து தின்றார் என்ற செய்தி அவரது நண்பர்களால், குறிப்பாக பலராமரால் அன்னை யசோதையிடம் ஓடி வந்து புகார் அளிக்கப்பட்டது. இதை கேட்டு யசோதை கவலைப்பட்டார். பாசமும் கோபமும் கலந்த குரலில் கிருஷ்ணரிடம் ஓடி வந்து, என் அன்பு கண்ணா, நீ ஏன் மண்ணை தின்றாய்? உனக்கு சத்தான உணவும் பாலும் கொடுக்கிறேனே என்று கேட்டாள். சாதாரண குழந்தை போல் நடித்த கிருஷ்ணர் தாயின் மீதுள்ள பயத்தால் கண்களில் நீர் தளும்ப அப்பாவியாய் மறுத்தார். அன்னையே, அவர்கள் அனைவரும் என் மீது பொய் கூறுகிறார்கள். நான் மண்ணை உண்ணவில்லை. வேண்டுமென்றால் நீயே என் வாயை திறந்து பார் என்று சவால் விட்டார். இதை கேட்ட யசோதைக்கு சற்று குழப்பம். சரி, நீ உண்மையாகவே மண்ணை உண்ணவில்லை என்றால் உன் வாயை திற, நான் பார்க்கிறேன் என்று தன் கையில் வைத்திருந்த ஒரு குச்சியை ஓங்கி மிரட்டும் தோணியில் கூறினாள். கிருஷ்ணர் தனது தாயின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து மெதுவாக தன் சிறிய வாயை திறந்தார். யசோதை தன் மகனின் வாயினுள் மண் இருக்குமா என்று எட்டி பார்க்க, அப்போது அவள் கண்ட காட்சி அவளை நிலை குலைய வைத்தது. தன் குழந்தை வாய்க்குள் ஒரே நேரத்தில் முழுமையான அண்ட சராசரத்தையும் கண்டாள். மலைகள், சமுத்திரங்கள், தீவுகள், நதிகள் ஆகியவற்றை கண்டாள். சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களின் சலனத்தையும் கண்டாள். காற்று, நெருப்பு, ஆகாயம் போன்ற பஞ்சபூதங்களையும் கண்டாள். எல்லா உயிரினங்களின் வடிவங்கள், பிரபஞ்சத்தை உருவாக்க தேவையான எல்லா தத்துவங்கள், காலம், உணர்வு மற்றும் சடகுணங்கள், சத்வம், ராஜசம், தாமசம் ஆகியவற்றையும் கண்டாள். அவள் வியக்கத்தக்க விதமாக கோகுலத்தையும் நந்தகோப்பரையும் மற்றும் தன் மடியில் கிருஷ்ணரை வைத்து பாலூட்டி கொண்டிருக்கும் தன்னையும் அந்த குழந்தையின் வாய்க்குள் கண்டாள். இதை கண்ட யசோதை ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றார். தன் மகன் சாதாரணமான குழந்தை அல்ல, சர்வ வல்லமை படைத்த பரம்பொருளே என்று உணர்ந்தாள். இது கனவா அல்லது இறைவனின் மாயையா என தனக்குள்ளே கேள்வி எழுப்பி தான் கண்ட அற்புதமான உண்மையை நம்ப முடியாமல் திகைத்தாள். யசோதையின் இந்த பக்தி கலந்த ஞான நிலையை அறிந்த பகவான் கிருஷ்ணர் அவரது தாய்ப்பாசம் தொடர வேண்டும் என்று விரும்பினார். ஒருவேளை யசோதை தன் மகனாக கடவுளை வளர்ப்பதாக முழுமையாக உணர்ந்தார். அவளால் பழையபடி நிபந்தனை அற்ற தாயாக இருக்க முடியாது, அன்பு கலந்த கண்டிப்புடன் நடந்து கொள்ள முடியாது என்பதை அறிந்தார்.
எனவே கிருஷ்ணர் தனது யோகமாயை என்ற சக்தி மூலம் யசோதையின் ஞான பார்வையை நீக்கினார். பிரபஞ்சத்தை கண்ட தரிசனம் அவளுக்கு ஒரு மறந்த கனவு அல்லது ஒரு மயக்கம் போல ஆனது. திடீரென அந்த பிரம்மாண்ட தரிசனம் மறைந்தது. யசோதை மீண்டும் தாய் பாசத்தால் நிரப்பப்பட்டாள். தான் கண்டதை எல்லாம் மறந்துவிட்டு தன் அன்பு செல்வம் மண்ணை தின்றது உண்மையோ பொய்யோ என்று கவலை நீங்கி அவனை அன்போடு அணைத்துக் கொண்டாள். மேலும் செல்லமாக கண்டித்து இனிமேல் இது போன்ற சேட்டைகளை செய்யக்கூடாது என்று அறிவுரை கூறினாள். இவ்வாறு கிருஷ்ணர் தனது தெய்வீக மகிமையை தன் பக்தையான யசோதையிடம் ஒரு கணம் வெளிப்படுத்தி மீண்டும் தனது மாதுரிய லீலைகளை தொடர அவளுடைய வாத்சல்ய பாவத்தை தக்க வைத்தார். மேலும் இது போன்ற நிறைய கதைகளுக்காக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.